பிரமிட் ஆன்மீக மன்ற இயக்கம் மற்றும் PMC Tamil வழங்கும் பிரம்மஸ்ரீ பத்ரிஜியின் தெய்வீக வழிகாட்டுதலுடன் கரூர் தியான மகா யக்ஞம் வரும் செப்டம்பர் 6, 7 தேதிகளில் நடைபெற உள்ளது. தியானம் நடைபெறும் இடம் சின்ன கொங்கு திருமண மண்டபம், கரூர். மேலும் விவரங்களுக்கு இங்கு கொடுக்கப்பட்டுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். அனுமதி இலவசம். அனைவரையும் அன்புடன் கரூர் தியான மகா யக்ஞத்திற்கு அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தெரியும். இது எனக்கு கிடைக்குமா, இத்தனை பேர் இருக்காங்களே, இவங்கெல்லாம் என்னை விட நல்லா பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு கொண்டு போய் என்ன பண்ணிடுவோம்னா, இந்த உடல் எனக்கு முக்கியம், உடல் முக்கியம்தான், உடல் ஆரோக்கியம் என்பது முக்கியம்தான். ஆனால் உடல் அழியக்கூடியது, ஆன்மா அழியாதது. பயம் இல்லாமல், அதுக்கு தான் சொல்றது, நீங்கள் எங்கே போனாலும் 10 நிமிஷம் தியானம் பண்ணுங்க. அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் வாய்ப்பு என்பது மேலே இருக்க இறைவன் கொடுக்குறாரு. நம்மளுடைய நல்லதுக்கும் தீயதுக்கும் நாம் தான் காரணம். அவங்கவுங்க வேலைகளை அவங்கவுங்க செய்யட்டும். இணைந்திருக்கும் ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை சொல்லிக்கிறேன். பிரபஞ்சத்திற்கு ஒரு நன்றி சொல்லிக்கலாம். நம்மளுடைய குரு பிதாமக பிரம்ம ரிஷி பத்ரிஜி அவர்களுக்கு நம் அனைவருடைய வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவிச்சுக்கலாம். எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தெரியும். ஆனால் ஷேரிங் அப்படின்னு சொல்லும்பொழுது நமக்கு வந்து என்ன ஆகும்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இது பண்ணியிருக்கலாமோ, இது நல்லா இருக்குமே அப்படின்றது. அப்படி இருக்கும்போது இன்றைக்கி என்ன ஷேர் பண்ணணும் உங்ககிட்ட அப்படின்னு நான் நினச்சேன் அப்படின்னு சொல்லும்போது, எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்றது தான். எண்ணம் அப்படின்னு சொல்லும்பொழுது ஏன்னு கேட்டால் எல்லாவற்றிற்கும் அந்த எண்ணம், சிந்தனை, இதுதான் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். அந்த எண்ணம் வந்து சரியான முறையில், ஏன்னா நேர்மறை எண்ணம், எதிர்மறை எண்ணம், மிராக்குலஸ் தாட் அப்படின்னு அதிஅபூர்வ எண்ணம். எப்பயுமே எண்ணம் வந்து எப்படி இருக்குன்னா அதி அபூர்வ எண்ணங்களாக இருக்க வேண்டும். அப்போ வந்து நம்ம என்ன சொல்லுவோம் சொல்லும்பொழுது என்ன, அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், தொடர்ந்து தியானம், புத்தகங்கள் வாசித்தல், சத்சங்கம், கிளாஸஸ் அட்டன், இப்படி பண்ணும்பொழுது நம்மளுடைய எண்ணங்கள் வந்து அதி அபூர்வ எண்ணங்களாக இருக்கும். எப்பயுமே மிராக்குலஸ் தாட்டில் நம்ம இருக்கணும். என்னால் முடியும், என்னால் இதை செய்ய முடியும். நான் என்ன பண்ணுவோம் நம்மன்னு சொன்னால், இப்போ எனக்கு பேச வராதுப்பா, எனக்கு வந்து வாசிக்க வராது, நான் பேசினா எப்படி இருக்கும், ஒரு தயக்கம் எல்லாரிடமும் இருந்து கொண்டே இருக்கும். அந்த தயக்கம் என்பது என்னன்னு கேட்டால், அந்த எண்ணத்தால், அந்த எண்ணத்திற்கு அவ்வளவு வலிமை இருக்கிறது. நம்ம வந்து பின்னோக்கி போகவே கூடாது. எப்பயுமே நம்ம வந்து முன்னோக்கி போயிட்டே இருக்கணும். அப்போ வந்து என்னென்னா நம்மளுடைய ஆன்மாவிற்கு ஒரு புரிதல் இருக்கும். இந்த ஆன்மா ஏன் வந்தது, எந்த நோக்கத்திற்காக வந்தது, நம்மளுடைய லைஃப் பர்பஸ் என்ன, வாழ்க்கையோட நோக்கம் என்ன, இது எல்லாமே நமக்கு வேணும். எப்படி நமக்கு வந்து பேசணும், எந்த மாதிரி வார்த்தைகள் உபயோகிக்க வேண்டும், இது எல்லாமே எப்படி வரும் அப்படின்னு சொன்னால், நம்ம தொடர்ந்து தியானம் செய்யும் பொழுது, புத்தகங்கள் வாசிக்கும் பொழுது, சத்சங்கம் அட்டன் பண்ணும்பொழுது நமக்கு என்ன ஆகும்னா நமக்கு ஒரு புரிதல் வரும். நம்மளே வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். நம்மளுடைய தியானத்திற்கு முன்னால் நாம் எப்படி இருந்தோம், தியானத்திற்கு பிறகு நாம் எப்படி இருக்கிறோம் என்ற புரிதல் வந்து நமக்குள்ளேயே கிடைக்கும். ஏன்னா மாற்றங்கள் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டால், அதுக்கு முன்னாடி நம்மளுடைய எண்ணங்கள் எப்படி இருந்தது. ஏன்னா எண்ணங்கள் வந்து மேம்படுத்த வேண்டும். எண்ணங்கள் வந்து அந்த வாழ்க்கையே வந்து ஏன்னு கேட்டால் எதுக்கு எடுத்தாலும் எனக்கு வேண்டாம், இது எனக்கு கிடைக்காது, இப்படி நம்ம நிறைய என்ன பண்ணுவோம்னா நிறைய அதிக அபூர்வ எண்ணங்கள் வச்சுக்கிட்டே இருப்போம். எனக்கு அது வேணும், இது வேணும், நான் இது படிக்கணும், இது சக்ஸஸ் ஆவேன், எனக்கு இந்த இன்டர்வியூக்கு போகிறேன், எனக்கு இந்த வேலை கிடைக்கும் அப்படின்னு நிறைய நினச்சிக்கிட்டே இருப்போம். ஆனால் ஒரே நிமிஷம் என்ன பண்ணுவோம்னா, இது எனக்கு கிடைக்குமா, இத்தனை பேர் இருக்காங்களே, இவங்கெல்லாம் என்னை விட நல்லா பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு கொண்டு போய் என்ன பண்ணிடுவோம்னா நம்ம கொண்டு போய் கீழே வச்சுருவோம். அந்த அப்போ என்ன ஆகும்னா நம்மளுடைய எனர்ஜியை வந்து நெகட்டிவ்க்கு கொடுத்துருவோம். அப்போ அந்த எனர்ஜி நெகட்டிவாக எதிர்மறையாக எப்படி மாறியது அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய எண்ணத்தால். ஏன்னு கேட்டால் அந்த எண்ணம் நமக்கு தேவையில்லை. நம்ம நிறைய புரிஞ்சுக்கணும் இதில். ஏன்னு கேட்டால் ஏதோ ஒரு தோல்வி வருதா, வந்து விட்டு போகட்டும், ஏன் நம்ம வந்து அதை பற்றி பண்ணணும், ஏன் அது ஒன்று தான் தோல்வியா, அடுத்து என்ன தோல்வி, ஏன் தப்பு பண்ணோம், என்ன முயற்சிகள் எடுத்தோம் அப்படின்னு சொல்லி நம்ம அந்த முயற்சியில் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி இதை கற்றுக்கணும். கற்றுக்கும் பொழுது நமக்கு நிறைய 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 மாற்றங்கள் வரும் அப்படின்றது இந்த புரிதல் வேணும் அப்படின்னு செய்யணும். சின்ன சின்ன அப்போ வந்து இந்த மாதிரி புரிதல்களுக்கு நம்ம தொடர்ந்து தியானம் மட்டும்தான். இந்த தியானம் செய்ய செய்ய, புத்தகங்கள் வாசிக்க வாசிக்க, சத்சங் கேட்க கேட்க நமக்கு சிறிய நுணுக்கமான தவறுகளை கூட நாம் திருத்திக் கொள்வோம். சின்ன விஷயமா இருக்கும், வருவோம், டப்புன்னு கதவை சாத்திட்டு வருவோம். அடுத்தவங்களுக்கு அது டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், ஒரு சேரை இழுப்போம். சின்ன சின்ன விஷயங்கள் நம்மளால் அடுத்தவங்க இழுக்கும்போது மற்றவங்க நல்ல தியானம் பண்ணியிருப்பாங்க. எந்த ஒரு இடத்துலையுமே ஒரு நாகரீகம் இருக்காது. ஆனால் ஒரு ஜஸ்ட் லைக் that செஞ்சுட்டு வருவோம், பட்டாலும் கதவு எல்லாருக்கும் ஒரு இதாகும். அந்த மாதிரி விஷயங்கள் அப்போ என்ன ஆகும், நமக்கு தப்பு பண்ணுறோன்ற ஒரு புரிதல் கூட நமக்கு இருக்காது, அந்த ஞானம் கூட இருக்காது. அந்த மாதிரி நுணுக்கமான விஷயங்கள் கூட என்னவாகும் அப்படின்னு சொன்னால் தியானம் செய்யும்பொழுது புரிய ஆரம்பிக்கும். அப்போ அந்த எண்ணம் எப்படி இருக்கணும்னா அதி அபூர்வ எண்ணங்களாக இருக்கணும். யாருக்கும் வாயில பேச வேண்டாம். நம்ம என்ன பண்ணுவோம், மனசுல ஏதாவது திட்டிப்போம், இவன் என்ன அந்த மாதிரி பண்ணான்ப்பா, இவன் பாரு நல்லாவே இருக்க மாட்டான் அப்படின்னு ஒரு மனசுல இருப்போம் எண்ணம். அப்போ அந்த எண்ணம் இருக்கும்பொழுது என்ன ஆகும்னா, என்ன சொல்லுவாங்கன்னா, நான் தியானம் நிறைய செய்கிறேன், நான் நிறைய புத்தகங்கள் வாசிக்கிறேன், ஆனால் வந்து ஏன் எனக்கு எனர்ஜி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறோமா. அப்படி கேட்கும்போது ஏன் எதனாலன்னா அந்த எண்ணத்தில் கூட வாயில பேசலை, நீ வாயில யாரையும் ஹர்ட் பண்ணலை, ஆனால் நீ மனசுக்குள்ள அந்த எண்ணத்தை போடும்பொழுது நம்மளுடைய ஆற்றல் வந்து குறையும். இந்த ஆற்றல் குறையும் பொழுது நீங்கள் எவ்வளவு நேரம் தியானம் செய்தாலும் அதனால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. இது நம்ம நல்லா நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். என்னன்னு கேட்டால் நமக்கு ஒரு அடையாளம் என்னன்னு கேட்டால், இவங்க வந்து பார்த்தாலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குப்பா. ஏன்னா அந்த எண்ணம் நல்லா இருக்கும்பொழுது என்ன ஆகும்னா அவங்க பார்க்கறதுக்கே வந்து ஒரு நல்ல ஒரு கம்பீரமான ஒரு தோற்றம் இருக்கும். அப்போ வந்து அவங்களுக்கு என்ன புரியும்னா, அப்போ அவங்கக்கிட்ட பேசும்போது நல்ல விஷயங்கள் மட்டும்தான் பேசுவாங்க, அவங்களுக்கு தோணவே தோணாது. இப்போ ஒருத்தரை பார்க்குறோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கக்கிட்ட இருக்க ப்ளஸ்ஸை மட்டும் பார்க்க பழகணும். மைனஸ் எவ்வளவோ இருந்துட்டு போட்டோம், எத்தனை ப்ளஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ளஸ்ஸை நம்ம பார்க்க ஆரம்பித்தோம் அப்படின்னு சொல்லும்பொழுது அந்த எண்ணம் வந்து கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கலாம். சாதாரண விஷயம் கிடையாது. எது ஒன்றும் இன்றைக்கி செஷன் அட்டன் பண்ணுறோம், இன்றைக்கி வந்து நம்ம வந்து சப்ஜெக்ட் படிக்கிறோம், இன்றைக்கி ஒரே நாளில் புரியுமா அப்படின்னா கிடையாது. ஆனால் சிறிது சிறிதாக நாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய எண்ணங்களை அதி அபூர்வ எண்ணங்களாக மாற்ற வேண்டும். ஏன்னா எண்ணம் தான் வாழ்க்கை. எண்ணம் வந்து என்னன்னு கேட்டால் நம்மளை பின்னோக்கி கொண்டு செல்லும். எனக்கு கிடைக்காது, எனக்கு வராது, நான் இந்த பிஸ்னஸ் பண்ணுறேன், எனக்கு இது சக்ஸஸ் ஆகாது, கம்பேரிசன், எனக்கு வந்து என் பசங்க வந்து அவங்கள மாதிரி படிக்கலை, ஏன் கேட்டால் என் பையன் மக்கு, இப்படி நம்மளை நாமளே தாழ்த்தி கொள்வோம், நம்மளை நாமளே தாழ்த்தி கொள்வோம். அப்படி தாழ்த்தி கொள்ள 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 என்ன ஆகும்னா நம்மளை சுற்றி இருக்கிற வைப்ரேஷன், அதிர்வலைகள் எப்படி இருக்கும்னா நெகட்டிவாகத்தான் இருக்கும். அப்பொழுது நாம் தியானம் செய்யும் பொழுது என்னதுன்னா, நான் ஒரு ஆன்மா, இந்த புரிதல் எப்படி வரும் அப்படின்னு சொன்னால், இந்த ஆன்மா இந்த உடல் வந்து பிறப்பெடுத்து வந்திருப்பது இந்த ஆன்மா வந்துன்னா ஒரு எக்ஸ்பீரியன்ஸுக்காக. இந்த உடல்ன்றது ஒரு கருவி, அவ்வளோதான். ஆனால் இந்த ஆன்மா பிறப்பெடுத்து வந்திருப்பது ஒரு அனுபவங்களை சேகரிப்பதற்காக. இல்லைன்னா எப்படி தெரியும் இல்லையா அப்படின்னு சொல்லி. இப்போ வந்து என்னன்னு கேட்டால் உடல்ன்றது மாறும், நமக்கு தெரிஞ்ச விஷயம். ஒரு சின்ன குழந்தை, நம்மளுமே அப்படி தான் இருந்தோம். ஒரு சின்ன குழந்தை, அதுக்கப்புறம் ஒரு 10 வயசு பாலகன், அதுக்கப்புறம் ஒரு 16 வயசு, 20 வயசு வந்து ஒரு இளைஞன், அதுக்கப்புறம் ஒரு முதியவர், அப்படியே மாறிக்கொண்டே இருக்கும். அதை நம்ம ஏற்றுக்கிறோம் தானே. அப்போ வந்து என்னன்னு கேட்டால் அதை வந்து சாட்சி பாவமாக, ஏன்னா உடல் வந்து மாறக்கூடியது. ஒரு குழந்தையில இருக்க மாதிரியே நீ 20 வயசுக்கு இருந்தால் என்ன சொல்லுவோம், அவனுக்கு ஏதோ ப்ராப்ளம் போல இருக்குது, அதான் அவன் அப்படி இருக்கான் அப்படி தான் சொல்லுவோம். அந்த இயற்கை வந்து நம்ம என்ன பண்ணோம்னு கேட்டால் பலவிதமான மனுஷர்களை சந்திப்போம், பலவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். யோசிச்சு பாருங்கள், இத்தனை வருஷம் வாழ்க்கையில் அந்தந்த பருவங்களை எத்தனை பேரை நம்ம பார்த்துருப்போம், அவங்கக்கிட்டேருந்து எத்தனை அனுபவங்கள் நம்ம சேகரிச்சிருப்போம். இது ஒரு சாட்சி பாகமாக நம்ம நின்று பார்க்கணும். ஏன்னு கேட்டால் இந்த உடல் எனக்கு முக்கியம், உடல் முக்கியம்தான், உடல் ஆரோக்கியம் என்பது முக்கியம்தான். ஆனால் உடல் அழியக்கூடியது, ஆன்மா அழியாதது அப்படின்ற ஒரு புரிதல் வந்து நமக்கு வேணும். என்ன அப்போ இன்னொன்று வந்து என்னன்னு கேட்டால், இப்படி வந்து நம்ம தியானம் செய்யும் பொழுது ஒரு ஆன்மா வந்து எத்தனை பிறப்பெடுக்கிறது, இந்த ஒரு பிறப்பு மட்டும் கிடையாது, நிறைய பிறப்பு இருக்குது. அதில் என்னென்ன கற்றுக்கிட்டோம், இந்த வாழ்க்கை வந்து கடைசி கிடையாது, உடலுக்கு தான் அழிவு, ஆன்மாவுக்கு அழிவு இல்லை அப்படின்ற ஒரு எண்ணத்தை நம்ம கொண்டு வரும்பொழுது அந்த இறப்பு என்கின்ற பயம் வந்து கண்டிப்பாக இருக்காது. இன்னொன்று, உடல் எப்படி வேலை செய்யுது அப்படின்னு பார்க்கும்போது புலன்கள் மூலமாக நமக்கு தெரியும். கை, கால், கண், காது, மூக்கு, இந்த புலன்கள் மூலமாகத்தான் செய்யும். ஆனால் ஆன்மா எப்படி வேலை செய்யும் அப்படின்னா எண்ணங்களால் தான். இந்த எண்ணங்கள் வந்து இந்த ஆன்மாவிற்கு ஒரு முயற்சியை கொண்டு வராது, ஆன்மாவிற்கு அந்த எண்ணங்கள் வந்து ஒவ்வொரு எண்ணமும் நல்ல எண்ணங்களாக இருப்பது தான் ஆன்மா வேலை செய்வது அப்படின்றது நம்மளுடைய எண்ணங்களால் தான் அப்படின்றாங்க. இந்த எண்ணங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, அந்த எண்ணங்களுக்கு பின்னால் வந்து எது தூண்டப்படுகிறது அப்படின்றாங்க. அந்த எண்ணங்களுக்கு பின்னால் சரி ஏதோ ஒரு எண்ணம் வருது, என்ன தூண்டப்படுகிறதுனா உணர்வுகளும் ஆசைகளும் அப்படின்றாங்க. கண்டிப்பாக என்னன்னு கேட்டால் ஆசைகள் தானே. இப்போ வந்து ஒரு இடத்துல ஒரு வேலைக்கு போகிறோம், அப்பா இல்லைப்பா நான் இன்னும் கொஞ்சம் பெரிய வேலை கிடச்சிருந்தா நல்லா இருக்கும்ல இந்த அப்படின்னு சொல்லிட்டு ஆசை வருது இல்லையா? அது வந்து ஒரு எண்ணம் தானே, அந்த சிந்தனை தானே. அந்த உணர்வுகளும் அந்த ஆசைகளும் வந்து நமக்கு வந்து இந்த போல எண்ணம், இந்த உணர்வுகளும் ஆசைகளும் கண்டிப்பாக எல்லாருக்குமே இருக்குது, இருக்கக்கூடாதுன்றது கிடையாது. நம்ம மனிதர்கள் கண்டிப்பாக எல்லாமே ஆசைகள் படுவதில் தவறு கிடையாது. ஆனால் அந்த ஆசைகள் வந்து என்னன்னு கேட்டால் ஒரு பேராசையாக இருக்கக்கூடாது. அந்த பேராசை என்பது நம்மளுடைய அறியாமையினால் வருகிறது, துக்கத்தை கொண்டு வருகிறது. இந்த துக்கம் அப்படின்னு சொல்லும் பொழுது என்னன்னு கேட்டால் நமக்கு ஏன் துக்கம்? எல்லா இடத்துலையும் துக்கம், கோடீஸ்வரன்கிட்டையும் துக்கம், ஒரு ஏழைக்கிட்டையும் துக்கம். இந்த துக்கம் ஏன் வருதுன்னா அந்த எண்ணம் வந்து என்னன்னு கேட்டால் போதாது, போராது, போதாது. திருப்பி திருப்பியும் யோசிச்சு பாருங்க, எத்தனை பேர் ஒரு பிடி ஒரு வேளை சாப்பாடு இல்லாமல் இருக்காங்க. நமக்கு எவ்வளவு நல்ல ஒரு உணவு கிடைக்கிறது, தங்கிறதுக்கு ஒரு இடம் இருக்கிறது, எவ்வளவு நல்ல விஷயங்கள் இருக்குது. நம்ம வந்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையிலேயே வாழ பழக வேண்டும். இது நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லும்போது எங்கேயோ தேடி ஒரு வட்டத்தை போட்டுப்போம். அந்த வட்டத்தை போட்டுக்கிட்டு எனக்கு இது கிடைச்சா சந்தோஷம், இல்லைன்னா எனக்கு சந்தோஷம் கிடையாது அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த எண்ணம் தானே அங்கே இருக்குது. அந்த எண்ணம், அந்த ஆசைகள் எல்லாமே நீடு, உன்னால் இது முடியும் அப்படின்னா அதுக்கு ஆசைப்படு. முடியாதுன்னு சொல்லும்போது ஓகே, எனக்கு வந்து பிரபஞ்சம் வந்து இந்த நேரத்தில் இதுதான் கொடுத்துருக்கு, இதுக்கு ஏன் நான் வந்து இவ்வளோ கஷ்டப்படணும், இது அவசியம் இல்லை, நமக்கு எது கிடைக்குமோ அது கிடைக்கும் அப்படின்றது. ஏன்னு கேட்டால் இன்னொன்று, இது எல்லாமே கர்ம வினை. ஒருத்தர் ரொம்ப பணக்காரங்களாக இருக்காங்க, ஒருத்தர் ரொம்ப ஏழையாக இருக்காங்க, ஒருத்தர் எவ்வளவு தியானம் பண்ணாலும் ஒரு சிலர் வந்து ஏதோ ஒரு வலிகளோடு இருப்பாங்க. ஏன் அது அப்படின்னு சொன்னால் கர்மா குறையவில்லை. கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டால், அப்போ நம்ம எண்ணத்தை போடுவோம்னு சொன்னால், நான் தியானம் பண்ணுறேன், நான் புக்ஸ் படிக்கிறேன், ஆனாலும் எனக்கு ஏன் அவங்கெல்லாம் நல்லா இருக்காங்களே, தியானம் பண்ண உடனே சரியாயிடுச்சுன்றாங்களேன்னா கர்மா குறையவில்லை. கர்மா குறைவதற்கு என்ன செய்ய வேண்டும்னா அதிக நேரம் அதிக நேரம் தியானம் செய்ய வேண்டும். அந்த தியானத்திற்கு வந்த பிறகு கூட நம்ம எண்ணங்களை மாற்றிக்கொள்ளவில்லை என்றால் நாம் எவ்வளோ பெரிய முட்டாள்கள் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். வந்தாச்சுன்னு சொன்னால் நல்ல விஷயம் கிடச்சிருக்கு, அந்த நல்ல விஷயத்தை வச்சுக்கிட்டு நம்ம தியானம் பண்ணிக்கிட்டே இருந்தோம். ஏதோ ஒரு பிரச்சனைகள், பண பிரச்சனைகளாகட்டும் உடல் பிரச்சனைகளாகட்டும் இருக்குன்னு சொல்லும் பொழுது என்னன்னு கேட்டால் நமக்கு கர்மா குறையவில்லை. அந்த கர்மாவை குறைவதற்கு நாம் அதிக நேரம் தியானம் செய்ய வேண்டும், அதிக நேரம் சத்சங்கு. ஆனால் இன்னொன்று என்ன நம்ம புரிஞ்சுக்கணும்னா, கர்மா குறையவில்லை என்றால் கூட அதை தாங்கும் சக்தியை கொடுக்கும் தியானம். முன்னாடி என்ன பண்ணுவோம்? புலம்புவோம். அவங்கக்கிட்ட இவங்ககிட்டலாம் என்ன சொல்லுவோம்? எனக்கு வந்து இந்த இவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ இது, எனக்கு இத்தனை முடியல, எவ்வளோ டயர்டு, எவ்வளவோ விஷயங்கள். இந்த புலம்புவதற்கு எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்கும் காத்தாலேருந்து ராத்திரி வரைக்கும். ஆனால் நீங்கள் தியானம் செய்யும் பொழுது ஒரு புரிதல் வரும். சரி, இந்த ஜென்மத்தில் ஏதோ பண்ணியிருக்கேன், பூர்வ ஜென்ம கிருதம் பாப்பம் வியாதி ரூபேண பீடியதேன்னு போன ஜென்மால பண்ணியிருக்கலாம், 10 ஜென்மாக்களுக்கு முன்னாடி பண்ணியிருக்கலாம் அப்படின்னு. ஆனால் தியானம்ன்றது செய்யும் பொழுது அதை தாங்கக்கூடிய சக்தி அப்படின்றது நமக்கு கிடைக்கும். ஓய்வு அப்படின்றாங்க. ஓய்வுன்னா என்ன அப்படின்னு கேட்டால் ரொம்ப டயர்டாக இருக்குப்பா ஓய்வு அப்படின்னா, இந்த ஓய்வுக்கு இது என்னன்னு கேட்டால் தூக்கம் அப்படின்றோம். அந்த தூக்கம் அப்படின்போது கூட ஆன்மா வேலை செய்கிறது. அப்போ வந்து நம்மளுடைய சூட்சும உடல் பிரபஞ்சத்தில் இருக்கும் விஸ்வசக்தியை நமக்கு எடுத்துட்டு வந்து நமக்கு சேர்க்கிறது. ஆனால் இறப்பு என்பது என்னன்னு கேட்டால் ஒரு நீண்ட தூக்கம் அப்படின்றாங்க. ஒரு நீண்ட தூக்கம் தான் அந்த இறப்பு. அதனால் வந்து இந்த இறப்பு அப்படின்னு சொல்லும்பொழுது இதோடு இது முடியலை, நமக்கு வந்து இதுதான் கடைசி முடிவு அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்கு தேவையில்லை. ஒரு இறப்பை பற்றிய பயம் தேவையில்லை. எல்லாருக்குமே இருக்கும், இது இயற்கை. கண்டிப்பாக வந்து ஒரு இறப்பை பார்த்துட்டு ஆஹா எனக்கு வரட்டும்பா, நான் ஒன்றும் பயப்பட மாட்டேன்னு அப்படின்றது சொல்ல போகிறது கிடையாது. எல்லாருக்காகவும் நம்ம வந்து கஷ்டப்படுவோம், வருத்தப்படுவோம். ஆனால் நம்ம வந்து என்னன்னு கேட்டால் இறப்பு இல்லை, நோ டெத் அப்படின்னு சொல்கிறது யாருன்னா பத்ரிஜி மட்டும்தான் சொல்லி கொடுத்துருக்காரு நமக்கு. என்னன்னு கேட்டால் இறப்பு என்பது இந்த உடலுக்கு, இந்த ஆன்மாவிற்கு இல்லை அப்படின்ற ஒரு பயம் இல்லாத ஒரு எண்ணம். என்ன செய்வோம்னா, ஒரு சின்ன விஷயம் வந்துச்சுன்னா கூட என்ன பண்ணுவோம், இப்போ எனக்கு ஏதோ வந்துருச்சு தெரியல, ஒரு பயம். கொரோனா வந்து இறந்து போனதை விட இந்த பயத்தால் இறந்து போனவங்க எத்தனையோ பேர் வந்துருமோ வந்துருமோன்னு சொல்லிட்டு அது வந்து தேவையில்லை. அந்த மாதிரி எண்ணமே என்ன பண்ணிடும்னா ஜாஸ்தி பண்ணிடும். அதனுடைய அந்த பீதியை, அந்த பயத்தை வந்து ஜாஸ்தி. அவங்க ஒன்றுமே இருந்திருக்காது, ஒரு விஷயம் இருந்திருக்காது. 10 வாட்டி நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டில் என்ன பண்ணோம், எனக்கு இந்த வியாதி வந்துருச்சு, எனக்கு இது வந்துருச்சு, இதுவாக இருக்குமோ அப்படின்ற ஒரு பயம் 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 அப்படின்றது. நீங்கள் நிறைய நேரம் தியானம் பண்ணால் சரியாக போகும்ன்ற ஒரு புரிதல் உங்களுக்கு வரணும். நீங்கள் தாராளமாக நீங்கள் வந்து அந்த பயம் இருக்கும்போது நீங்கள் போய் செக் பண்ணிங்கன்னா அது வந்து ப்ராப்ளத்தை கொடுக்கும். பயம் இல்லாமல், அதுக்கு தான் சொல்கிறது, நீங்கள் எங்கே போனாலும் 10 நிமிஷம் தியானம் பண்ணுங்க, கண்ணை மூடி உட்காந்து மூச்சை கவனிங்க, எப்பயுமே நிகழ்காலத்தில் இருங்கள். இந்த நொடி இப்போ இங்கே கிளாஸ் அட்டன் பண்ணுறோம், இங்கே பேசுகிறோம், இது மட்டும்தான் நினைக்கணும். மைண்ட்ஃபுல்னஸ் அப்படின்றது நிகழ்காலத்தில் இருப்பது. ஏன்னு கேட்டால் அந்த மைண்ட்ஃபுல்னஸ் அப்படின்னாலே முழு கவனம். முழு கவனம் எங்கே இருக்கணும் அப்படின்னு சொன்னால், எந்த ஒரு செயலை செய்தாலும் இன்றைக்கி இந்த இடத்துல நான் பேசுகிறேன், என்னுடைய கவனம் இங்கே தான் இருக்கணும். இங்கே நீங்கள் எல்லோரும் அட்டன் பண்ணுறீங்க, உங்களுக்கு கவனம் இங்கே தான் இருக்கணும். வெளியில் இல்லையே எப்போ முடிப்பாங்க, எப்போ போகலாம் அப்படின்றது. அதனால தான் என்ன ஆகுதுன்னா பல வேலைகளில் கவனம் செலுத்தும் பொழுது ஒரு வேலையும் திறம்பட செய்ய முடிவதில்லை. கண்டிப்பாக இதை நம்ம செய்கிறோமா, ஏன்னு கேட்டால் எப்போ பாரு ஒரு மறதின்றோம். நமக்கு மறதி, அது என்ன சொல்லுவோம், எனக்கு வயசாச்சு, எனக்கு ஞாபக சக்தி இல்லைம்போம். அது கிடையாது. மூளை கடைசி வரை வேலை செய்யும். கண்டிப்பாக கதவை பூட்டினமான்னு வெளியில் பாதி தூரம் போனோம்னே யோசனை வரும், மோட்டர் ஆஃப் பண்ணமான்னு வரும். எல்லாருக்கும் வருதா இது? கண்டிப்பாக கண்டிப்பாக வரும். வெளியில் பால் வச்சோமே, ஸ்டவ் அணைச்சோமா, ஏன்னு கேட்டால் முழு கவனம் ஒரு வேலையில் இல்லை. அப்போ என்ன ஆகும், அதுவுமே எனர்ஜி கம்மி தான். அதுவுமே அப்படி இருக்கும் பொழுதுமே அந்த எனர்ஜி கம்மி ஆக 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 என்ன ஆகும்னு கேட்டால் நம்ம சோர்வாகி விடுவோம். அப்போ அந்த எண்ணம் எப்படி இருக்கணும்? அதி அபூர்வ எண்ணங்களாக இருக்கணும். எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்றது நான் சொல்கிறேன் பாருங்க, என்னோட பர்சனல் இது சொல்கிறேன். நான் வந்து ஒரு கிளாஸ் எடுக்க போகிறேன். ஒருத்தர் வீட்டுக்கு வந்து ஒரு கிளாஸ் எடுக்க கூப்பிட்டாங்க. கூப்பிடும்போது ஃபஸ்ட் டைம் போனேன். அது வந்து செகண்ட் ஃப்ளோரு, ரொம்ப ஸ்டீப்பாக படி இருந்தது. எனக்கு முதல் வாட்டி கஷ்டப்பட்டு போனேன். அதுக்கப்புறம் இவங்க கிளாஸ் கூப்பிட்டா நம்ம போகக்கூடாது, ஏன்னா என்னால் அவ்வளோ 2 மாடி அவ்வளோ ஸ்டீப்பாக ஏற முடியாது அப்படின்ட்டோம். ஆனால் அடுத்த வாட்டி 2-3 வாட்டி திருப்பி திருப்பி கூப்பிட்டாங்க. கடைசியாக ஒரு 4 வாட்டி கூப்பிடும்போது சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இல்லை சரி பார்ப்போமே நம்ம ஏறிடலாம் அப்படி யூனிவர்ஸ் கிட்ட விட்டுட்டேன். நீ தான் என்னை இத்தனை வாட்டி கூப்பிட வைக்கிற, ஒரு கிளாஸ் எடுக்க கூப்பிட்றாங்க, முடியாதுன்னு சொல்லும்போது கஷ்டமாக இருக்குது. விட்டுட்டேன் நான் பிரபஞ்சம் கிட்ட, நான் வந்து போகணும்னா நீ தான் முடிவு பண்ணி கூப்பிட்ற, நீ பார்த்துக்கோ அப்படின்னு விட்டுட்டேன். நீங்கள் வந்து சரி நீ கார்லேருந்து இறங்குறேன். இறங்கி போகும்போது அவங்க வீடு தான் எப்பயும் இருக்குது, அவங்களுக்கு சொந்த வீடு இதுக்கும். அதுக்கப்புறம் போகும்போது அவங்க வந்து அவங்க வீட்டுக்கிட்ட போகிறேன், அங்கே இல்லை மேடம் இங்கே வாங்க அப்படின்றாங்க. என்ன இங்கேன்னு சொன்னால், நாங்கள் வந்து அது சொந்த வீடு வாடகைக்கு விட்டோம், நாங்கள் வாடகை வீடுக்கு வந்திருக்கோம், அது கிரவுண்ட் ஃப்ளோர் அப்படின்னாங்க. யோசிச்சு பாருங்க, அந்த எண்ணம் ரொம்ப எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஐயோ எப்படி இது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நான் இன்னொன்று அந்த எண்ணத்தில் அதோடு விட்டேன். அந்த எண்ணத்தில் திருப்பி திருப்பி பயந்துக்கிட்டு எப்படி ஏறுவோமோ என்ன, சரி பரவாயில்ல பார்த்துக்கலாம் அந்த மாதிரி விஷயங்கள் இது எல்லாமே அந்த எண்ணம் போது நமக்கு அந்த மாதிரி எண்ணம், நல்ல எண்ணங்கள் நம்மக்கிட்ட இருக்கும்பொழுது நமக்கு வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு. இப்போ சமீபமாக ஒரு இது என்னன்னு கேட்டால், திருப்பதி போனோம். திருப்பதி போகும்போது ஒரு நல்ல ஒரு டிக்கெட் கிடச்சிது எங்களுக்கு. 45 மினிட்ஸ் சாமிக்கிட்டே இவ்வளோ முன்னாடி உட்காந்து நாங்கள் சாமி பார்க்குற மாதிரி காத்தால அர்ச்சனை டிக்கெட்டு, ஒரு செகண்ட் பார்க்க மாட்டோம் பெருமாளை. ஆனால் இது தன்னால் ஒரு குலுக்கல்ல விழுந்த டிக்கெட்டு. இங்கேருந்து போகிற வரைக்கும் எல்லாருக்கும் இல்லை, எப்படி நீ கீழே உட்காருவ, உன்னால் முடியாது, ரொம்ப கால் வலியாக இருந்தது அப்போல்லாம், எப்படி உட்கார்றது இது மாதிரி இருந்தது. ஆனால் நான் ஒரே தாட் போட்டேன் பெருமாள் கிட்ட, நீ தானே எனக்கு குலுக்கல் வரல, அதில் வந்து 3 லட்சம் பேர் வந்து அந்த டிக்கெட் போடுவாங்களாம், அதில் 60 பேருக்கு வந்திருக்கு, அதில் எங்கள் நம்பர் வந்திருக்கு, நீ தானே பண்ண, நீ பார்த்துக்கோ அப்படின்ட்டு போயிட்டேன். ஒன்றுமே பண்ணலை. நீங்கள் கற்பனை பண்ண மாட்டீங்க எப்படி உட்காந்தேன் எப்படி இதுன்னு தெரியாது. அந்த 45 மினிட்ஸு பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு இதுவாக இந்த அவ்வளோ பேர் தான் உட்காந்துருந்தாங்க. ஒரு சைடில் வந்து நிறைய இவ்வளோ பிளேஸ் இருந்தது. நல்ல ரிலாக்ஸ்டாக உட்காந்து அந்த 45 நிமிஷம் அந்த பெருமாள் முன்னாடி விரும்பினா தொட்டுடலாம் பெருமாளை, அந்த மாதிரி உட்காந்து தியானம் பண்ணோம் அந்த இடத்துல. அந்த மாதிரி இருந்தது. அப்போ வந்து யோசிச்சு பாருங்களேன், இப்படி இல்லை என்னால் முடியாதுப்பா, நான் வரவே இல்லை, இந்த டிக்கெட் கிடச்சா கிடைக்கட்டும், எனக்கு என்ன நான் வரலன்னு நம்ம சொல்லியிருந்தோம்னா எவ்வளோ பெரிய வாய்ப்பை இழந்திருப்போம். அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் வாய்ப்பு என்பது மேலே இருக்க இறைவன் கொடுக்குறாரு, பிரபஞ்சம் கொடுக்கும், நம்ம அதை பயன்படுத்தி கொள்கிறோமா? அது நமக்கான செல்ஃப் செக். இது எடுத்த உடனே என்னால் முடியாது, என்னால் நடக்க முடியாது, என்னால் முடியாது, என்ன இப்படி நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா யூனிவர்ஸ் வந்து நம்ம கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கு. நம்ம வந்து 1 லட்ச ரூபாய் வேணும்னு கேட்போம், அது 1 கோடி கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கு. அப்போ நம்ம ஏன் நம்ம ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளே போகணும்? நமக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்கிற அந்த எண்ணத்தை நம்ம கொண்டும்போது அந்த உண்மையிலே லைஃப்பில் வந்து மறக்கவே முடியாத விஷயங்கள் இதெல்லாம். அந்த மாதிரி அந்த எண்ணத்தால் வந்த விஷயம் அப்படின்னு சொல்கிறது. இந்த உடல் மட்டும் தூங்கும், நம்மளுடைய ஆஸ்ட்ரல் பாடி வெளியில் வரும்ன்றது நமக்கே தெரியாது. நிறைய பேருக்கு நமக்கு தெரியாது. தூக்குறோம் அப்படிதான் இருக்கும், ஆனால் வெளியில் போய் நம்மளோட எனர்ஜி வந்து நமக்கு எடுத்துக்கொண்டு வரும். இன்னொன்று வந்து அடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னா பரம்பரை அப்படின்னு, ஹெரிடட்ரி. இது எல்லாரும் செய்வோம். நம்ம சொல்லும் பொழுது என்னன்னு கேட்டால் நமக்கு வந்து இந்த என்ன புரியணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய உடல் தான் பரம்பரை மாதிரி வரும். எண்ணங்களோ பாவங்களோ இதெல்லாம் பரம்பரைகள் கிடையாது. இது நம்ம புரிஞ்சுக்கணும். என்னன்னு கேட்டால் எங்கள் அம்மா அப்பா பண்ண பாவம் நாங்கள் கஷ்டப்படுறேன், நான் பண்ணுறேன் ஏதோ பாவம் என் பசங்களை தாக்குது, இந்த மாதிரி தவறான ஒரு புரிதலில் இருப்போம். இந்த தவறான புரிதல் தேவையில்லை. We create our own reality. நம்மளுடைய நல்லதுக்கும் தீயதுக்கும் நாம் தான் காரணம். இது புரியணும். அம்மா அப்பா வந்து நம்ம வர்றதுக்கு அவங்க ஒரு கருவி, அவ்வளோதான். நம்ம இந்த உட வரணும். நம்ம குழந்தைகள் நம்ம குழந்தைகள் அல்ல, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம மூலியமாக வந்திருக்காங்க, அவ்வளோதான். அதனால் தனி அவங்கவுங்க கர்மா அவங்கவுங்களுக்கு. இந்த உடல் மட்டும்தான் என்ன பண்ணுவோன்னா குறைகள் சொல்லுவோம். இந்த குணங்களாகட்டும், ஒரு வீட்டில் 4 பேர் இருக்கும், 5 பேர் இருக்கும், எல்லாருக்கும் ஒரே குணம் இருக்கா? யோசிச்சு பாருங்க. எல்லாருக்கும் ஒவ்வொருத்தர் வேறு வேறு. அப்போ ஒரே ஃபேமிலியில் இருக்கும். ஒருத்தர் யாருக்காவது அம்மா அப்பா குணங்கள் இருக்கா, யாருக்காவது சிஸ்டர்ஸ் குணம் இருக்கா, பிரதர், ஒவ்வொருத்தர் ஒருத்தர் ரொம்ப இதில் இருப்பாங்க நல்ல விதமாக, ஒருத்தர் வந்து ஒரு ரொம்ப இதாக இருப்பாங்க, இப்ப நிறைய விஷயங்கள். அதனால் குணங்களால் உணர்வுகள், குணங்கள் இது எல்லாமே வந்து பரம்பரை கிடையாது. நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு சொன்னால் நம்ம மூதாதையர்களை முன்னோர்களை குறை சொல்லுவோம். இன்னொன்று வந்து நான் எங்கள் அம்மா மாதிரி இருக்கேன், என் தலைமுடி சுருட்டையாக இருக்குது, நான் கருப்பாக இருக்கேன், என்னோட உடல் இப்படி இருக்குது, நான் குட்டாக இருக்கேன், எங்கள் அப்பா ஒல்லியாக இருந்தார், அதுக்காக இப்படி நிறைய சொல்லுவோம். ஆனால் தியானம் செய்யும் பொழுது அது கூட மாறும். ஏன்னா நம்ம நம்புறதுனால தான் பரம்பரைன்றதும். நம்ம நம்புகிறோம், நம்ம வந்து இவங்க இப்படி தான் இருப்போம் அப்படின்னு பண்ணுவோம். ஒரு உடம்பு பிபி சுகரே வந்தாலும் என்ன சொல்லுவேன்னா, எங்கள் அம்மா அப்பாவுக்கு இருந்தது எனக்கு இருக்கும் அப்படின்னு நம்ம நம்புகிறோம். நம்புறதுனால வர்ற விஷயங்கள். தியானம் செய்யும் பொழுது இந்த பரம்பரைன்றது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இது நம்ம 10 வாட்டி சொல்ல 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 என்ன ஆகும்னா நம்மளுடைய ஆழ் மனசில் பதிஞ்சிரும். பதிஞ்சுக்கும் போது என்ன ஆகும், ஒரு கால்வலியாக எங்கள் அம்மாவுக்கு இருந்தது எனக்கு வரும்னு எனக்கு தெரியும், ஒரு பிபி சுகராக எங்கள் அம்மாவுக்கு இருந்தது எனக்கு தெரியும் வரும்னு. அப்போ நம்ம எங்கே கொண்டு போய் போடுறோம்? அந்த எண்ணத்தால் நம்மளுடைய எனர்ஜியை கொண்டு அழிக்கிறோம். இப்போ வந்து என்ன ஆகும்னா அந்த எண்ணங்களை மாற்றி அதெல்லாம் கிடையாதுப்பா, இது ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஏன்னா இந்த உலகாய விஷயங்களிலேயே நாம் என்ன பண்ணிடுறோம்னா மாட்டிக்கிறோம். எப்போ பாரு நமக்கு அந்த தோற்றம், அந்த உணவு, இந்த இது இப்படி தான் இருக்கணும், எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ள பழக வேண்டும். கண்டிப்பாக நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், எல்லாருக்கும் வயசாகும், எல்லாருக்கும் ஆகத்தான் செய்யும். அப்போ 20 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம இருக்கும் மாதிரி 20 வருஷத்துக்கு அப்புறம் நமக்கு இருக்கிறவங்க வருவாங்க. அப்போ அதை ஏன் ஏற்றுக்கொள்ள பண்ணுறோம்? என்ன பண்ணுவோன்னா, ஐயோ வயசாச்சே, எனக்கு இந்த தோற்றம் என்னால் ஏற்றுக்கொள்ள, நீ ஏற்றுக்கிறியோ ஏற்றுக்கலையோ அது வந்து தான் தீரும். எல்லாருக்கும் அந்தந்த பருவங்கள் மாறத்தான் வேணும், மாறிதான் ஆகும். அதுக்கு உட்காந்து தேவையில்லாமல் கவலைப்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து மாறணும். கண்டிப்பாக இதை வந்து நம்ம கண்டிப்பாக மாற்றிக்கொள்ள. இன்னொன்று வந்து இந்த முதுமை அப்படின்றது ஒரு வரம் அப்படின்னு சொல்லுவேன் நான். என்னன்னு கேட்டால் எல்லா கமிட்மெண்ட்ஸும் முடிஞ்சிருச்சு, எல்லா விஷயங்களும் முடிச்சாச்சு. அப்போ வந்து நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நிறைய நேரம் தியானம் பண்ண டைம் கிடைக்கும். நிறைய ஒரு முதியோர் இல்லங்கள்லாம் வருத்தப்படுவாங்க, ஐயோ என் பையன் கொண்டு வந்து இங்கே விட்டுட்டான், என் பொண்ணு கொண்டு விட்டுட்டு போட்டோமே, நம்ம என்ன தனியாக வந்தோம் தனியாக போக போகிறோம், அவ்வளோதான். நம்ம வந்து இது எதிர்பார்ப்புகள் வைத்து கொள்வதால் என்னன்னு கேட்டால், என் பையன் பார்த்துக்கணும், என் பொண்ணு பார்த்துக்கணும், அவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணணும், அவங்களுக்கு நான் எவ்வளவோ ஹெல்ப் பண்ணேன், எவ்வளவோ வளர்த்தேன், எவ்வளவோ பாடுபட்டு படிக்க வச்சேன், எவ்வளவோ பணம் செலவு பண்ணேன், எவ்வளவு விஷயங்களை நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம். அப்போ என்ன ஆகுதுன்னா நமக்கு எதிர்பார்க்கிறோம், எதிர்பார்ப்பு ஏமாற்றத்தை தரும். ஃபஸ்ட்டு எதிர்பார்ப்பு என்பது தேவையில்லை. இந்த எண்ணம் என்னாகும்னா நம்மளுடைய மனசையும், மனம் வந்து கெட்டு போச்சுன்னா உடம்பு கெட்டு போச்சு, முடிஞ்சிருச்சு இல்லையா? அப்போ அந்த மனசையும் நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு கண்ட்ரோல் இல்லாத அப்படியே போட்டு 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 என்ன பண்ணிடுறோம். குழந்தைங்களுக்கு, சின்ன குழந்தைங்களுக்கு இங்கே தொட்டு பார்த்தீங்கன்னா பிறந்த குழந்தைங்களுக்கு அவ்வளோ துடிக்கும் சொல்லுவாங்க, அந்த உச்சி துடிக்குதும்பாங்க. எல்லாருக்கும் அப்படி தான் இருக்கும். நம்ம என்ன பண்ணிடுறோம், வளர வளர அந்த எண்ணங்களை போட்டு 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 அதை சாலிடாக வச்சுட்டோம் வந்து. அப்போ என்ன ஆகும், அப்போ அந்த சாலிடை நம்ம லிக்விட் ஸ்டேட்டுக்கு கொண்டு வரணும், அடுத்தப்புறம் வாயு ஸ்டேட்டுக்கு கொண்டு போயிடணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா தியானம் மட்டும்தான். தொடர்ந்து அந்த தியானம் செய்ய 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 என்னாகும், இந்த மாதிரி எண்ணங்கள் மாறும். ஏன்னு கேட்டால் தனியாக தான் இருக்கும். அந்த முதுமை வரம்ன்றது ஏன் சொல்கிறேன்னா, கமிட்மெண்ட் முடிஞ்சாச்சு, திருப்பி இப்பயும் இழுத்து வச்சுப்போம். என்னன்னு கேட்டால் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், இவ்வளோ வேலைக்கு கடைசியில் அவங்கள குறைகள் சொல்கிறது, இது வந்து தேவையில்லாத ஒன்று. அப்போ அந்த முதுமையில் வந்து என்ன பண்ணணும்னா சன்னியாசாசிரமம் அப்படிம்பார் ஃபஸ்ட்டு பத்ரிஜி. ஒரே வீட்டில் இருங்க, யாரும் உங்களை சன்னியாசம்னா காவி உடையை தரிச்சுக்கிட்டு நீ போய் உட்காந்து தவம் பண்ணு தியானம் அப்படிலாம் இல்லை. நிறைய நீ வீட்டுக்குள்ளேயே, நமக்கு இது சம்மந்தம் இல்லை, ஒரு டிட்டாச், அதீத பற்று அப்படின்றது இருக்கக்கூடாது. இது கண்டிப்பாக அவங்கவுங்க ஹோம் ஒர்க்கை அவங்கவுங்கள பண்ண விடுங்க. முதல்ல அவங்கவுங்க வேலைகளை அவங்கவுங்க செய்யட்டும். சின்ன குழந்தையிலேருந்தே அதை ஒரு பெட் பண்ணி பெட் பண்ணி பெட் பண்ணி என்ன பண்ணிடுறோன்னு சொன்னால் பின்னாடி நம்மளே குறை சொல்கிறோம் நம்ம பசங்களை.
இது எங்கே தப்பு நடந்தது? நம்ம தான் தப்பு பண்ணுறோம், நம்ம தான் பண்ணுறோம் ஒரு ஒரு விஷயத்தையும். அப்போ வந்து என்னன்னு கேட்டால் அந்த மாதிரி விஷயங்கள் அவங்களுக்கு புரிய வைப்போம். ஒவ்வொரு விஷயத்தையும் புரிய வைக்கலாம். இதை நீ செய்யணும், இதை நீ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ என்ன பண்ணுவோன்னா, ஐயோ வயசாச்சே, எனக்கு ஏதாவது இந்த உடம்புக்கு வந்தால் என்ன பண்ணுறது, இதை நம்ம யோசித்து நம்ம எனர்ஜியை வேஸ்ட் பண்ணுறதை விட்டுட்டு இந்த முதுமை ஏன் வரோம்?